Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் நான்காம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, போரில் உயிரிழந்த மக்களை நினைவு கூர்வது அவசியம், ஆஸ்திரேலிய தூதுவர் ஸ்டீபன்ஸ் தெரிவிப்பு. போரில் கொல்லப்பட்டவர்களை நினைவு கூர்வதற்கான அவசியத்தை நாம் உணர்ந்து கொள்கின்றோம். ஆனால் ஆஸ்திரேலியாவில் போரில் கொல்லப்பட்ட மக்களுக்கான நினைவுத்தூபி அமைக்கப்படுவது குறித்து நாடாளுமன்றமே தீர்மானிக்கும். இவ்வாறு இலங்கைக்கான ஆஸ்திரேலிய தூதுவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான ஆஸ்திரேலிய தூதுவர் போல் ஸ்டீபன்ஸ் உதயன் பணிமனைக்கு அண்மையில் வருகை தந்திருந்தார். ஆசிரிய பீடத்தினரை சந்தித்து கலந்துரையாடிய போது கனடாவின் பிரம்டன் நகரில் அமைக்கப்பட்டதைப் போன்று புலம்பெயர் தமிழர்கள் அதிகம் வாழும் நாடுகளில் ஒன்றான ஆஸ்திரேலியாவிலும் இன அழிப்புக்கான நினைவுத்தூபி அமைக்க கோரிக்கை விடுத்தால் அனுமதி வழங்கப்படுமா என்று ஊடகவியலாளர்கள் வினவினர். இதன்போது தூதுவர் போல் ஸ்டீபன்ஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, துரதிர்ஷ்டவசமாக இந்த கேள்விக்கு நான் அதிகம் எதுவும் சொல்ல முடியாது. ஏனெனில் நான் ஓர் அரசு அதிகாரி. எனவே ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்தின் சார்பில் பேச எனக்கு அதிகாரம் இல்லை. இது ஆஸ்திரேலிய நாடாளுமன்றம் தீர்மானிக்க வேண்டிய ஒரு விடயம். ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்திற்கு இதுபோன்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டால் ஆஸ்திரேலிய அரசு அதை வெறுமனே ஏற்றுக்கொள்ளுமா? மோதலின் போது உயிரிழந்த பொதுமக்களின் நினைவாக ஆஸ்திரேலியாவில் ஒரு நினைவு சின்னம் அமைக்கப்படுமா? இந்த வகையான கோரிக்கை ஆஸ்திரேலிய அரசால் சாதகமாக ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பதையெல்லாம் நான் சொல்ல முடியாது. ஆஸ்திரேலியாவில் நாம் ஒரு வெற்றிகரமான பன்முக கலாசார ஜனநாயகத்தை கொண்டுள்ளோம். முன்னூறுக்கும் மேற்பட்ட இன பின்னணியைச் சேர்ந்த மக்கள் எமது நாட்டில் வாழ்கின்றனர். ஆஸ்திரேலியாவில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் இலங்கையர்கள் உள்ளனர். இவர்களில் தமிழர்கள் மட்டுமல்லாது சிங்கள முஸ்லிம் மக்களும் இருக்கின்றனர் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி சித்துபாத்தி மயானத்தில் இரண்டரை அடி நீளமான எண்பு தொகுதிகள் மீட்பு, சிறுவர்களுடையவை என சந்தேகம். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழியில் இரண்டரை அடி நீளமான எண்பு தொகுதிகள் அவதானிக்கப்பட்டுள்ளன. அவை சிறுவர்களுடையவையாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. அரியாலை சித்துபாத்தி இந்து மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய தற்போது அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. நேற்றைய நாள் அகழ்வின் போது இரண்டரை அடி நீளமான எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவை குழந்தைகளுடையவனாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. அத்துடன் இதுவரை அடையாளம் காணப்பட்ட இரண்டு எண்பு தொகுதிகள் நேற்று முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் அகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நீதவான் ஆனந்தராஜா அகழ்வுப் பணிகளை கண்காணித்து வருகின்றார். காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி நிரஞ்சன், சட்ட மருத்துவ அதிகாரி செல்லையா பிரணவன் தலைமையிலான குழுவினர் ஆகியோரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சித்துப்பாத்தி குற்றப்பகுதியை புதைகுழியாக அறிவிக்குக, யாழ் நீதவான் நீதிமன்றில் விண்ணப்பம், ஜூன் மாதம் ஆறாம் தேதியில் கட்டளை. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வரும் பகுதியை மனித புதைகுழியாக அறிவிக்குமாறு கோரி காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்களின் சார்பில் விண்ணப்பம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சட்டத்தரணி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளதாவது, சித்துப்பாத்தி குற்ற பிரதேசத்தை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துமாறு கோரி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சார்பில் விண்ணப்பம் ஒன்று தாக்கல் செய்துள்ளோம். குறித்த விடயம் தொடர்பில் சட்ட மருத்துவ அதிகாரியின் அபிப்பிராயத்தையும் யாழ்ப்பாண போலீசாரின் நடவடிக்கை தொடர்பிலும் அறிக்கையை தருமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிபதி நீதவான் ஆனந்தராஜா உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது தொடர்பான கட்டளை எதிர்வரும் ஆறாம் தேதி வழங்கப்பட உள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கிருசாந்தி கொலை வழக்கு குற்றவாளிகளுடைய அடிப்படை உரிமை மீறல் மனு உயர்நீதிமன்ற நீதிபதிகளால் அடியோடு நிராகரிப்பு, மேன்முறையீடு செய்வதற்கும் அனுமதி மறுப்பு. குமாரசுவாமி கிருசாந்தி பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகள் ஐந்து பேரால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனு உயர்நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகளை கொண்ட குழுவால் திட்டவட்டமாக நிராகரிக்கப்பட்டுள்ளது. முதல் குற்றவாளி சோமரட்ன ராஜபக்ச உட்பட தண்டனை வழங்கப்பட்டுள்ள ஐவர் தாங்கள் பல வருடங்களாக மரண தண்டனை கைதிகளாக உள்ளதாக தெரிவித்து அடிப்படை உரிமை மீறல் மனுவை தாக்கல் செய்திருந்தனர். தங்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் அல்லது தண்டனையை ஆயுட் தண்டனையாக மாற்ற வேண்டும் என அவர்கள் தங்களின் மனுவில் கோரியிருந்தனர். ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகர டி சில்வா இந்த அடிப்படை உரிமை மீறல் மனுவை தாக்கல் செய்திருந்தார். சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் சார்பில் ஆஜராகிய சிரேஷ்ட பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ள விடயங்கள் குறித்து கடும் ஆட்சேபனைகளை முன்வைத்தார். பொது மன்னிப்பு வழங்குவது என்பது முற்றுமுழுதாக ஜனாதிபதியின் விருப்பமே. எந்த ஒரு குற்றவாளியும் அதனை சட்டபூர்வ உரிமையாக கருத முடியாது என அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் மனுதாரர்கள் மீது எந்த நல்லெண்ணமும் ஏற்படவில்லை என்பதும் அவருடைய கருத்தாக அமைந்தது. சிரேஷ்ட பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரலின் ஆட்சேபனையை முழுவதுமாக ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் குற்றவாளிகளின் மனுவை நிராகரித்ததுடன் அவர்கள் மேன்முறையீடு செய்வதற்கான வாய்ப்பையும் ரத்து செய்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நீதித்துறையில் அரசு தலையிடாது அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவிப்பு. எமது ஆட்சியில் நீதித்துறை சுயாதீனமாக இயங்குகிறது. எந்த வகையிலும் நீதித்துறையில் அரசாங்கம் தலையிடாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட அமைச்சர்கள் கடந்த ஆட்சி காலங்களில் அந்தந்த விடயங்களுக்கு பொறுப்பான அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டிருந்தனர். எனினும் நாம் எமது ஆட்சியில் இவ்வாறானவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஆனையிறவு உப்பு பெயர் மாற்றப்பட்டது, சபையில் அமைச்சர் ஹந்துன்னெத்தி தெரிவிப்பு. ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்புக்கு ஆனையிறவு உப்பு என்ற நாமத்தை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இருபத்தி ஏழு ரெண்டின் கீழ் கடந்த அமர்வின் போது முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், தேசிய மட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பின் நாமம் ரஜ உப்பு என்று குறிப்பிடப்படுகின்றது. முழு சந்தை கட்டமைப்பையும் கைப்பற்றுவதற்காகவே இந்த பெயர் நாமம் பயன்படுத்தப்பட்டது. வடக்கு மற்றும் கிழக்கு பிரதிநிதிகளின் வலியுறுத்தலுக்கு அமைய ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பினை ஆனையிறவு உப்பு என்று குறிப்பிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஒரு தரப்பினர் குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக ஒரு தரப்பினரை தவறாக வழிநடத்தியுள்ளார்கள். உப்பளத்தில் நிலவும் அடிப்படை பிரச்சனைகள் குறித்து தொழிலாளர்களுடன் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஆனையிறவு உப்பு தொழிற்சாலைக்கு அரசியல் பரிந்துரைகளுடன் நியமனங்கள் வழங்கப்படவில்லை. முறையான வழிமுறைகளுக்கு அமைவாகவே நியமனங்கள் வழங்கப்படுகின்றன. ஆகவே அரசியல் தலையீடு உள்ளது என்று குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, விசேட சுற்றிவளைப்பு, சுன்னாகத்தில் இருபது பேர் கைது. சுன்னாகத்தில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போது இருபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுன்னாகம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் தலைமையில் போலீசார் நேற்று முன்தினம் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள், பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்கள், போதைப் பொருட்களை உடைமையில் வைத்திருந்தவர்கள் என இருபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு கிழக்கு மாகாணங்களில் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு நிரந்தர வீடுகள் அமைச்சரவை அங்கீகாரம். வடகிழக்கு மாகாணங்களில் யுத்தத்தால் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு நிரந்தர வீடுகள் அமைக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மேலும் வீட்டு திட்டத்துக்கு அரசால் வழங்கப்படும் நிதியை அதிகரிப்பதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் முப்பது ஆண்டுகளாக நிலவிய மோதல் சூழ்நிலை காரணமாக குறித்த பிரதேசங்களில் வாழ்ந்த குடும்பங்களுக்குரிய பெருமளவான வீடுகள் சேதமடைந்தன. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இதுவரை இரண்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒன்பது லட்சத்தி பதினாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு நபர்கள் மீள் குடியேற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இறுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த எட்டு மாவட்டங்களில் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. குறித்த வீடுகளை நிர்மாணிப்பதற்கு இலங்கை அரசு, இந்திய அரசு, அரசு சார்பற்ற அமைப்புகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் உள்ளிட்ட பிற அமைப்புகள் மூலம் நிதி வழங்கப்படுகிறது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பொதுமக்களின் பாதுகாப்புக்காக முப்படைகளை அழைக்க ஜனாதிபதி உத்தரவு. நாடு முழுவதும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக முப்படைகளை அழைக்க ஜனாதிபதி சிறப்பு உத்தரவை பிறப்பித்துள்ளார். பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் நாற்பதாவது அத்தியாயத்தின் பிரிவு பன்னெண்டில் வழங்கப்பட்ட அதிகாரங்களின்படி அவர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார் என்று சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, குருந்தூர் மலை விவசாயிகளை விடுதலை செய்ய கோரி யாழ் பல்கலையில் இன்று போராட்டம். முல்லைத்தீவு குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட தமிழ் விவசாயிகளை உடனடியாக விடுதலை செய்ய கோரியும் தொல்லியல் ரீதியான ஆக்கிரமிப்புகளை உடன் நிறுத்தவும் வலியுறுத்தி யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக சமூகத்தினரால் இன்று புதன்கிழமை போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பிரதான நுழைவாயில் முன்பாக இன்று மதியம் பன்னெண்டு மணி அளவில் போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர் லிகிதர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஈழ அகதிகள் நாடு திரும்ப தடையில்லை, பாதுகாப்பு அமைச்சு உறுதி. இலங்கையில் இருந்து யுத்த காலத்தில் தப்பிச் சென்று இந்தியாவில் அகதிகளாக தங்கியிருப்பவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு உள்ள தடைகளை நீக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நடவடிக்கையை எடுப்பதற்காக குடிவரவு மற்றும் குடி அகழ்வு சட்டங்களை திருத்துவதற்கு தற்போது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு குடிவரவு மற்றும் குடி அகழ்வு சட்டங்கள் தடையாக இருப்பதால் அந்த சட்டங்களை திருத்துவதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இதற்காக விரைவில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அனுமதி பெறப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பறிபோகும் தமிழர் பூர்வீக நிலங்கள், இரண்டாயிரம் ஏக்கரில் வவுனியாவில் சிங்கள குடியேற்றம், எட்டாயிரம் ஏக்கரில் ஒட்டு சுட்டான் விமான படைத்தளம், தமிழர் காணிகளை தாரை வார்க்கும் வன இலாகா, பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்திய ரவிகரன் எம்பி. வன்னியில் தமிழர்களின் பூர்வீக காணிகளை திருடிவிட்டு விடுவிக்க மறுக்கும் வன இலாகா சிங்கள குடியேற்றத்திற்கும் படைத்தளங்கள் அமைக்கவும் ஒதுக்க காடுகள் விடுவிக்கப்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் குற்றம் சுமத்தியுள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வின் போது கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த சில நாள்களில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலர் பிரிவில் அரசாங்கத்தின் சில திணைக்களங்கள் நூதனமான முறையில் தமிழ் மக்களின் காணிகளை திருடி வருவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக வனவள திணைக்களம், தொல்லியல் திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம் ஆகிய திணைக்களங்கள் நாட்டில் நடைமுறையில் உள்ள சட்டங்களுக்கு முரணாக பொதுமக்களின் காணிகளை திருடி வருகின்றார்கள். பொதுமக்களின் குடியிருப்பு காணிகளையும் அவர்களின் வயல் நிலங்களையும் வர்த்தமானி அறிவித்தல் மூலம் சட்டத்திற்கு முரணான வகையில் வன ஒதுக்கு பிரதேசங்களாக, தொல்லியல் ஒதுக்கு பிரதேசங்களாக ஒதுக்கீடு செய்து அறிவித்துள்ளார்கள். இதனால் இங்குள்ள மக்கள் தமது பூர்வீக குடியிருப்புகளில் குடியிருக்க முடியாமல், வயல் நிலங்களில் பயிரிட முடியாமல் இத்திணைக்களங்களால் துரத்தி அடிக்கப்படுகின்றார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மயிலிட்டி துறைமுகத்தில் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி. யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்பிடி துறைமுக அபிவிருத்தியின் மூன்றாம் கட்டத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்பிடி துறைமுக அபிவிருத்தியின் முதலாம் இரண்டாம் கட்டங்கள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த அமைச்சர், குறித்த துறைமுக அபிவிருத்தி பணிகள் மூன்றாம் கட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.